Hi friends, welcome to VN's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அருள்மிகு திரிபுர சுந்தரி உடனுறை சௌந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா ஆனி பிரம்மோத்சவம் விழா வந்து வெகு சிறப்பாக நடந்துட்டு வருது. ஸோ இன்றைக்கி நாளையிலேருந்து கொடியேற்றத்துடன் வந்து இந்த திருவிழா வந்து தொடங்க இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து விநாயகர் உற்சவத்தோடு இந்த விழா வந்து வெகு சிறப்பாக தொடங்கியிருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து விநாயகர் உற்சவம். ஸோ விநாயகர் வந்து மூஷிக வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தராரு. ஸோ இதோட அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதோட இந்த திருவிழாவோட டெய்லி அப்டேட்ஸ் வந்து இந்த சேனலில் போஸ்ட் ஆகும். ஸோ thank you for வாட்சிங்.
கணபதி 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 பாலயமா. கணபதி குணபதி கஜபதி மமபதி பரபதி சுரபதி பாலயமா. கணபதி பால கணபதி நர்தன கணபதி வாதாபி கணபதி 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 பாலயமா. கணபதி குணபதி கஜபதி மமபதி வரபதி சுரபதி பாலயமா. விநாயகனே வினை தீர்ப்பவனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலம் முகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. குணாநிதியே குரு பேச்சரணம், குறைகள் களைய இதுவே தருணம். குணாநிதியே குரு பேச்சரணம், குறைகள் களைய இதுவே தருணம். விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே.